இதுல நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து வீடு கொடுங்க, அப்புறம் எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் இதுல கேட்கறாங்க. கட்சியில இருந்தவுடனே நமக்கு அவங்களுக்கு அது செய்யறது இடத்துல இருக்கிறது ஒண்ணு மாவட்ட செயலாளர் செய்யணும், இல்லாட்டா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் கொஞ்சம் பொட்டன்ஷியலா இருந்தா செய்யலாம்.
ஆமா. ம்.
இப்போ வந்து எனக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ ஒருத்தங்க வந்து சங்கரன்கோயில்ல ஒருத்தர் கேட்டாரு, எனக்கு அப்பா 25 வருஷமா இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து எனக்கு கொஞ்சம், அதாவது வந்து எங்க, அதாவது திருநெல்வேலி நெல்லை மாவட்டத்துல இருந்து அது ஒரு 55-60 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு அவர் கேட்கறது.
ம்.
இந்த மாதிரி இப்போ கேட்கற ஆட்களுக்கு வந்து என்னையால வந்து என்ன செய்ய முடியும்னா, இப்போ ஒருத்தர் மலைவாழ்ல உள்ளவங்க கேட்காங்க, எனக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்காங்க.
ம்.
இப்போ நான் என்ன செய்யணும்னா, என்னுடைய சுய சம்பாத்தியத்திலேருந்து இவங்களுக்காக வேணா ஒரு 3 சென்ட் வேணா கொடுக்கலாம்.
ம்.
அது இந்த பக்கமா இவங்க வந்து இருந்தா. இது எதுக்கு சொல்றோம்னா வந்து கட்சியில இருந்துக்கோங்க, நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணுங்கிறது வந்து அந்த மாவட்ட செயலாளர் ஒண்ணு செய்யணும், இல்லாட்டா வந்து அமைச்சர் செய்யணும், இல்லாட்டா இருக்கவங்க கொடுக்கணும்.
ம்.
இன்னைக்கு யாரும் இருக்கவங்க கொடுக்குற லெவல்ல இல்ல.
ம். ம்.
இப்ப நம்ம இந்த இன்னைக்குள்ள லெவல்ல உங்ககிட்ட அன்னைக்கு போன லாஸ்ட் மீட்டிங்ல கேட்கும்போது ஒரு பையன் வந்து, சார் நான் பிஇ படிச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, நான் படிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி கேட்டாப்ல.
ம். ம்.
அப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னா, தம்பி அந்த என்ன மார்க் இருக்கு அதை நம்ம சொல்றோம் அப்படின்னு தான் சொல்றோம் தவிர, நம்ம அதை வந்து அந்த செய்யற இடத்துல வந்து நம்ம வந்து அள்ளி கொடுக்குற லெவல்ல யார்ட்டையும் இல்லாட்டாலும் நம்மளால முடிஞ்சதை செய்யலாம்.
ஆமா.
முடிஞ்சது நம்மளால முடிஞ்சது. இப்ப நம்ம ஒண்ணும் கொண்டு வரல, ஒண்ணும் கொண்டு போக போறது முடியாது.
ம்.
உலகத்தை ஃபுல்லாத்தையும் ஆண்ட பல தளபதிகளுடைய நீங்க இதை பார்த்தா அவங்க என்னத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஹிட்லர்ல இருந்து பாருங்க, யாரும் ஒன்றும் அவன் ஆட்சி அதிகாரத்துல வச்சிருப்பான்னு அந்த டயத்துல இல்ல.
ம்.
இவங்களுடைய சில ஆட்கள் கேட்கறது என்ன கேட்காங்க, நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு இருப்பிடம் கேட்காங்க. அவர் மலைவாழ் ஜாதியில அவங்க ரெண்டு பேரும் கலப்பு திருமணம் பண்ணிருக்காங்கன்னா, பேசிக்கா வந்து அவங்களுக்கு வந்து அந்த ரேஷன் கார்டு இருந்தது வச்சது அப்படின்னா அவங்க வந்து அது முறைப்படி கலெக்டர்கிட்ட கொடுத்தாலே அவ்வளோ பேசிக் வந்துடும்.
ம். ம்.
இந்த பேசிக், அதாவது அடிப்படை தன்மையை உங்களுக்கு முதல்ல அதை யாரும் எஜுகேட் பண்ணல, அந்த உதவி கூட செய்யாத இடத்துலதான் நம்ம வந்து அதிமுக கட்சி இருக்கு இன்னைக்குள்ள லெவல்ல.
ம்.
இதே இது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம யாராவது ஒருத்தர் ஒரு உதவின்னு போனா ஒரு கிளைக்கழக செயலாளர் நினைச்சா கூட அந்த உதவி செஞ்சு கொடுக்குற இடத்துல இருந்தது.
ம்.
இன்னைக்கு கடந்த இப்ப பார்த்தா 9 ஆண்டுகள் முடிய போது இப்போ நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி பழனிசாமி அவரு சொல்றாரு.
ம்.
துண்டு துண்டா கிடக்கே தவிர நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, இதை நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்கு நீங்க 300 மீட்டிங் பண்ணியாச்சு. அப்ப நம்ம அதுக்கு நம்ம என்ன ஸ்டெப்பு எடுத்திருக்கோம்?
ம்.
இன்னும் 4 மாசம் தான் இருக்கு. இப்போ இதுல வேற ஒண்ணு இருக்கு, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒண்ணு வருது. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறது அதுல சாத்தியம் 99% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
இன்னொருத்தர் எனக்கு முன்னாடி ஒருத்தர் பேசணும்னு சொன்னாரு, இன்னைக்குள்ள பொட்டென்ஷியல்ல காங்கிரஸோட இணைந்தாதான் நம்ம வந்து பேசிக்கு நம்ம வெற்றி பெற முடியுங்காரு. அப்ப இவங்க என்னன்னா மனநிலை என்ன ஆயிட்டுனா, அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய கோட்டை. யார் ஓட்டு போட்டாலும் ஓட்டு போட்டாலும் நம்ம கை காட்டின ஆட்கள் ஜெயிச்சது போய் இன்னைக்கு நம்ம யாரோடையாவது ஒட்டுனாதான் ஜெயிக்கணும் கூடிய லெவலுக்கு இந்த கட்சி வந்து சீரழிஞ்சிட்டு. சரியா? நான் எதுக்கு இப்படி சொல்றேன்னா, யாரை காட்டினாலுமே, அதாவது பெரிய பெரிய பரம்பரையா இருந்தாலும் சரிதான், இல்ல ஒண்ணுமே வசதியே இல்லாம லெவல்ல இப்போ பாத்தீங்கன்னா அம்மா உயிரோடு இருக்கும்போது சட்டமன்ற நான் சாத்தான்குளத்துல வந்து நீலமேகத்தை அவரு அறிவிச்சாங்க. அவர்கிட்ட என்ன இருந்தது? ஒண்ணுமே கிடையாது. சாதாரண ஒன்றிய செயலாளர் அவரு வந்து அனிதா அண்ணனுக்கு வந்து எழுதுறதுக்காண்டி பெயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இத போர்டு ரோட்ல இதுக்கு வந்து பெயிண்ட் எடுத்து எழுதுறதுக்கு போயிட்டு இருக்காரு. அம்மா அறிவிக்காங்க. இந்த காலங்கள்ல இப்போ இது சாத்தியப்படுமா, இந்த மாதிரி பிற்காலத்துல வருமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா மாறிட்டு. இதுக்கு நீங்க அதாவது வந்து நீங்க வந்து இப்ப நான் வந்து எதுக்கு என்னால ஒரு முடிஞ்சா ஒரு 3-3 சென்டாவது அவங்களுக்கு கொடுப்போம், இல்ல 1.5 1.5 சென்டா கொடுக்கும்னா என்கிட்ட இருக்க போய் நான் சொல்றேன். அதுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, நான் பெரிய பரம்பரை கொடிச்சரம் கிடையாது. ஏதோ என்னுடைய உழைப்புல நான் சம்பாதிச்சு வச்சாலும் அவங்க வந்து அந்த அந்த இருந்த நம்ம கொடுத்தோம்னா நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுல போய் ஒரு கார்டு கொடுத்து ஏன் வாழ்த்தை வாங்குங்க, அந்த வாழ்த்துல 4 பேர் சாப்பிட்டு சந்தோஷமா நீங்க நல்லா இருங்கன்னு சொல்லும்போது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காண்டி தான் அந்த நம்ம கல்யாண திருமணத்தை வைக்கும், எல்லாத்தையும் நம்ம ஒண்ணு சேர்க்கும், ஒரு கூட்டத்தை இனப்பண ஜந்துக்கள் சொந்தக்காரங்க சேர்க்கும், நண்பர்கள் சேர்க்கும், பக்கத்துல உள்ளவங்க உறவினர் சேர்க்கும், எல்லாரோடையும் இணைந்தாதான் வெற்றி. அதே மாதிரி நீங்க வந்து அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சிகள், நான் என்ன சொல்றேன்னா நம்ம பேசிட்டு போறதோட இப்போ இன்னும் ஒரு 4 மாசத்துல வந்துடும், 4 மாசம் கூட இல்லை கணக்குக்கு. அதாவது நம்ம வந்து ராக்கெட் விடுதோம், அதுல வெற்றி காண்றோம், இதுல வெற்றி காட்டுறோம், மாய தோற்றம் தான் பண்றாங்க. இது வந்து வெற்றி பெறுமா அப்படிங்கிறது எந்த லெவல்ல நம்ம சொல்லி அதை சாத்தியப்படுத்த முடியுங்கிறது தெரியாது. ஆனா இப்போ வந்து முந்தி வந்து என்னுடைய கான்செப்ட்ல என்னன்னா, நெல்லை சட்டமன்ற தொகுதியில பண்ணையார் கூட நான் இருந்து பார்த்த 15-20 வருஷம் பார்த்தது லெவல்ல நயினார் நாகேந்திரன் அவர் இங்க பிஜேபிக்கு போனதுக்கு அப்புறம் முந்தி வந்து கன்னியாகுமரி கொஞ்சம் பேர் அங்க இந்த பிஜேபி கொடி கட்டுவாங்க. இப்ப நெல்லை சட்டமன்ற தொகுதியிலே ஒரு 10 கார் போனா ஒரு கார்ல கொடி கட்டிட்டு போகக்கூடிய லெவலுக்கு வந்துட்டு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க வியாபாரிகள் தான் அங்க போயிருக்காங்க. சொல்ல புரியுதா? பெரிய கார்ல போற ஆட்கள் தான் கொடி கட்டிட்டு போற தவிர சின்ன கார்ல போற யாருமே இன்ன வரைக்கும் அது கொடி கட்டிட்டு போனோமா இல்ல. அவங்க என்ன பார்த்துட்டாங்கன்னா, இப்போ ஒரு கூட்டத்தை சேர்க்கணும்னா எல்லா இடத்துக்கும் ஒரு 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 200 ரூபா கொடுத்தா ஒரு லாரிய வண்டி அனுப்பிட்டோம்னா அந்த போற கூட்டங்கள் இப்போ அப்படியே ஆயிட்டு. மக்கள் மனநிலை என்னன்னா, இன்னைக்கு நமக்கு எவன் 200 ரூபா தருவான், இன்னைக்கு நமக்கு எங்க சாப்பாடு கிடைக்கும், அந்த கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. யாருக்கு ஓட்டு போடணுங்கிறதே அந்த அந்த மைண்ட் செட்டு மாறிட்டு உழைக்கிற இதையும் விட்டுட்டாங்க. உழைக்கிறதா இனி உழைப்பானான்னு சொல்ல முடியாது. ஃபுல்லா வடக்கே இருந்து ஆட்கள் இறங்கிட்டாங்க. நான் நேத்து நடந்த உண்மையான ஒரு சம்பவத்தை உங்களுக்கு பதிவு பண்றேன்.
என் சொந்தக்காரங்க ஒரு பெரிய லெவல்ல மல்டி லெவல்ல கிட்டத்தட்ட அவங்க ஒரு 2-3 தலைமுறையா வந்து கண்ணாடி கடை வச்சு நடத்துறாங்க. அப்போ அவங்கள சந்திச்சு வேற ஒரு விஷயமா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, தம்பி அடுத்த தடவை மோடி வந்தான்னா கடையை மூடிட்டு தான் போகணுங்காரு.
ம். ம்.
அப்போ என்ன இது எது இது இது இதனுடைய தாக்கம் என்ன ஆகுதுன்னா, வியாபாரம் வந்து நசுங்கிட்டு வியாபாரம் ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிட்டுன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாம் அப்படி சொல்லக்கூடிய லெவலுக்கே இல்லை. இப்போ பாளையங்கோட்டையில பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு நிலப்பழங்கள் ஏகப்பட்ட ஆட்கள் இப்ப இருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து அவங்க கடையில 12 நார்த் இந்தியன்ஸ் வேலை பார்க்காங்க.
ம்.
நேத்து என் கண்ணால பார்த்தேன். அப்போ அவர் சொல்றாரு, தம்பி நம்ம ஆட்கள் வேலைக்கு வரதில்ல, வேலை செய்யவும் மாட்டுக்கான், இப்ப இவங்களை வச்சுதான் வேலை செய்ய வேண்டியிருக்கு, இவங்க நான் வேலை சொல்லி கொடுத்து இவன் நம்ம கூட இருப்பானா இல்லையே, நாளைக்கு காலையிலே நமக்கு எதிர்த்தாப்புல கடை போடுவானாங்க மாதிரி தான் அந்த கான்செப்ட்ல போயிட்டு.
ம். ம்.
நான் இப்ப என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து தயவுசெய்து ஒரு அதாவது ஒரு அறவழி மாதிரி ஒரு எங்கேயாவது ஒரு ஒரு உண்ணாவிரத்தை ரெடி பண்ணுங்க.
ம்.
அப்ப எல்லாருடைய பார்வை உங்க மேல வரும்.
ம்.
அப்ப இதுலயாவது அவர் வந்து பழனிசாமி மனம் இறங்கி சரி நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ப்போம். இப்ப நம்ம இவர் வந்து தனித்தனியா 10 10 ஓட்டா இருந்து பிரிஞ்சு போறதுல பிரயோஜனமே கிடையாது.
ம்.
ஒரு பிரயோஜனமும் அதுல வெற்றி பெற முடியாது.
ம்.
இப்போ இந்த இவரு சொன்ன மாதிரி ஈஸியா திமுக தான் ஜெயிக்கும், திமுக சார்ந்த கட்சி ஜெயிக்கும். இன்னைக்குள்ள லெவல்ல அலை வந்து இவரு அந்த நமக்கு முன்னாடி பேசின தோழர் சொன்ன மாதிரி காங்கிரஸ்க்கு வாய்ப்புகள் இருக்கு, அதுல இல்லைன்னே சொல்ல முடியாது.
ம்.
என்ன அவ்வளவு பேருமே கண்ணை மூடிட்டு போய் போட்டு வந்துருவான் நாடாளுமன்ற தொகுதியில.
ம்.
இவர் என்ன நினைக்கிறா, எடப்பாடி வந்து நாடாளுமன்றம் நம்ம அவங்க கூட இணைஞ்சிட்டு சட்டமன்றத்தை நம்ம பாத்துக்கணும்னு நினைக்காரு. ஆனா அது சாத்தியப்படுமாங்கிறது இல்லை.
ம்.
நீங்க இதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி மிகப்பெரிய முயற்சி.
ம்.
அதுல வந்து நான் வந்து ஒத்துக்கிட்டுதேன். நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறதால நம்ம செயல்பாடு என்னைக்கு அதனுடைய ஆரம்பம் ஆகும், அதை பத்தி நீங்க கொஞ்சம் எஜுகேட் பண்ணுங்கண்ணே.
இல்ல. நம்ம வந்து இந்த ஒருங்கிணைப்புகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது பிஜேபியோட இவங்களோட அந்த கூட்டணி உறுதியாகுதா?
சரிண்ணே. ம்.
ஏன்னா இதுல உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அந்த கடைசி நிமிடத்துல பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படலை. அப்ப இந்த கூட்டணிங்கிறது வந்து ஒண்ணு கொடநாடு கொலை வழக்குல வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தொடர்புகள் என்ன, அது உண்மையிலேயே அந்த வழக்குல அவருக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியல. அது எப்படி இந்த மாதத்துக்குள்ள அதனுடைய முடிவுகள் என்னங்கிறது தெரியும் நீதிமன்றங்கள்ல. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த பாஜகவோட கூட்டணி, நீங்க சொன்ன ஒரு கருத்து கரெக்ட். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா நாடாளுமன்றத்துக்கு பிஜேபியோட போய்ப்போம், அடுத்து சட்டமன்றத்துக்கு தனிச்சு நினைக்கலாம் என்று நினைக்கிறார். ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணும் ஏமாளிங்க இல்லை, அவங்க சட்டமன்றத்துக்கும் சேர்த்து தான் லாக் பண்ணுவாங்க. அடுத்து நாடாளுமன்றத்தோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தலும் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது 2000 ஒரு எங்கெல்லாம் 2.5 வருஷம் அரசாங்கம் பூர்த்தி செய்திருக்கிறதோ, 2.5லிருந்து ஒரு 3 வருடங்களுக்குள்ள பூர்த்தி செய்த சட்டமன்றங்களை எல்லாம் அரசாங்கத்தை கலைச்சிட்டு நாடாளுமன்ற தேர்தலோடு வைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக தெரியுது. எப்படி இருந்தாலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதங்கள்ல உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் நிச்சயமா. இப்ப நம்ம வந்து எல்லா பக்கம் இருக்கிற அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய நோக்கம் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குறது. நம்ம ஒரு தனி அணி பிச்சுக்கிட்டு போய் நம்மளுக்கு ஒரு வாக்கு வங்கியை வச்சு நம்ம ஒரு பேரம் பேசி அந்த மாதிரி இல்லை. நம்ம வந்து அம்மா அவர்கள் இறக்குற பொழுது இருந்த அதிமுக ஒரு ஒன்றுபட்ட அதிமுக. அது தலைமை யார் அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒரு கூட்டு தலைமை இருந்தாலும் எதிர்காலத்துல தொண்டர்களால அந்த தலைமை வந்து தேர்ந்தெடுக்கப்படணும். அடுத்து சாதி ரீதியான பிளவுகள்ல இன்னைக்கு அதிமுக இருக்கு. ஒரு சாதிய தாக்கம் அதிகமாக இருக்கு. அந்த சாதிய தாக்கங்களுக்கும் மதவாதத்துக்கும் அப்பாற்பட்டு பாஜக கூட்டணி இல்லாத அதிமுகவா இருக்கும். அடுத்து இன்னைக்கு நம்ம வந்து திமுக மேல 1000 ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்றோம். ஆனா அதிமுகவில் இருக்கிற பல முன்னாள் அமைச்சர்கள் அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுகங்கிறது அடிப்படையில லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்துக்கும் எதிரான கட்சி. அது அப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இதை உருவாக்கினார். ஆனால் அந்த நோக்கமெல்லாம் இன்றைக்கு சிதைக்கப்பட்டு அதிமுகவை ஒரு ஊழல் கட்சியாக சித்தரிப்பதற்கு பாஜகவும் சரி திமுகவும் சரி முயற்சி செய்யறாங்க. இந்த சூழ்நிலைகள் எல்லாமே இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். இது வந்து தொண்டர்கள் மத்தியில ஒரு எழுச்சி வரணும். என்னதான் நம்ம பேசினாலும் என்னதான் வந்து நம்ம சுற்றுப்பயணம் போனாலும் அந்த தொண்டர்கள் அவர்களிடத்துல ஒரு எழுச்சியை உண்டாக்கணும். அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். நீங்க சொன்ன பல கருத்துக்கள் ரொம்ப சரியான ஒரு நிலைப்பாட்டை, ஒரு உண்மை நிலவரத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. நம்ம நிச்சயமா ஒருங்கிணைக்கலாம் தம்பி.